Nineties காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்த நடிகை Simran இப்போது ஹீரோயினாக இல்லாமல் நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் வந்தது என்றால் அதனை தேர்வு செய்து நடிச்சிட்டு வராங்க. அப்படி தான் சமீபத்தில் அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற திரைப்படத்திலும் Simran நடிச்சிருந்தாங்க. படங்களில் பிஸியாக இருக்கும் Simran-க்கு சமீபத்தில் தனியார் விருது நிகழ்ச்சி ஒன்றில் விருது வழங்கப்பட்டது. அந்த விருது விழாவில் கலந்து கொண்ட Simran பேசும்போது நடிகை ஒருவர் பேசிய விஷயங்களை பற்றிய உண்மையும் உடைத்து விட்டிருக்காங்க. இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே Simran தனது மனதிற்கு படும் விஷயங்களை வெளிப்படையாகவே பேசிடுவாங்க. அப்படிதான் அந்த விருது விழாவில் பேசிய Simran, நான் சமீபத்தில் எனக்கு நெருக்கமான ஒரு நடிகையிடம் ஒரு படத்தில் ஏன் அந்த கதாபாத்திரத்தில் நடித்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அந்த நடிகை உங்களை போல ஆன்டி கதாபாத்திரத்தில் நடிப்பதை விட இது சிறந்தது என பதில் கூறியிருந்தாங்க. எனக்கு இதனை கேட்டவுடன் என்ன இவர் இப்படி சொல்கிறார் என்று யோசித்தேன். அவரிடம் இருந்து இந்த மாதிரி புரிதல் இல்லாத பதிலை நான் எதிர்பார்க்கல. நான் இருபத்தஞ்சு வயதிலேயே முக்கியமான ஆன்டி கதாபாத்திரமான கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் நடிச்சிருந்தேன். டப்பா கதாபாத்திரங்களில் நடிப்பதை விட முக்கியமான ஆன்டி கதாபாத்திரத்தில் நடிக்கலாம் எனவும் அந்த நடிகை நடித்த கதாபாத்திரம் டப்பா என கூறி நெத்திடியான ஒரு பதிலை Simran கூறியிருக்காங்க. இருப்பினும் அந்த நடிகை யார் என்கிற விவரத்தை Simran சொல்லவில்லை என்கிற காரணத்தினால யார் அந்த நடிகை எனவும் நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. தற்போது Simran குறிப்பிட்ட அந்த நடிகை யார் என்று இணையத்தில் பேசுபொருளாகியிருக்கு. ஒரு சில இணையவாசிகள் Simran குறிப்பிட்டது Jyothika என்று சிலர் குறிப்பிட்டு வராங்க. ஏனென்றால் Simran முன்னணி கதாநாயகியாக நடித்த காலகட்டத்தில் அவருக்கு நிகரான கதாநாயகியாக உலா வந்தவர் தான் Jyothika. சமீபத்தில் டப்பா கார்டல் என்ற ஹிந்தி வெப் சீரிஸில் Jyothika நடிச்சிருந்தாங்க. Simran டப்பா என்ற மறைமுகமாக Jyothika-வையே குறிப்பிட்டிருப்பதாக நெட்டிசன்கள் சிலர் விமர்சிச்சுட்டு வராங்க. அதே சமயம் சிலர் Jyothika-வையும் இது போன்ற பதின்ம பருவ குழந்தைகளுக்கு தாயாக நடித்திருப்பதனால அவர் Simran-ஐ இவ்வாறு கூறியிருக்க வாய்ப்பே இல்லை என்றும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் சிலரோ அது லைலாவாக இருக்கலாம் என்று கூறிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ஒரு வெப்சைட்ஸில் தனது மகளுக்கு தெரியாமல் தன்னை விட வயதில் குறைந்த இளைஞனுடன் தொடர்பில் இருப்பது போன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இது தொடர்பான விவாதத்தின் போது லைலா Simran-ஐ இவ்வாறு கூறியிருக்கலாம் என்றும் சில இணையவாசிகள் தெரிவிச்சிட்டு வராங்க. இது போக சிலரோ அந்த நடிகை த்ரிஷாவாக இருக்கும், நயன்தாராவாக இருக்கும் என பலரது பெயரையும் பதிவிட்டு வராங்க. இந்த விஷயம்தான் இப்போது இணையத்தை கலக்கிட்டு இருக்கு.